திருமலையில் இருக்கும் திருப்பதி கோயில் உலக பிரசித்தி பெற்றதாகும். இங்கு ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசி மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு ஒருமுறை கொண்டாடப்படும் இந்த வைகுண்ட ஏகாதசி 10 நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி என்பது பெருமாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனித நாளாகும். இந்த நாளில் திருப்பதி கோயிலில் இருக்கும் சொர்க்கவாசல் திறக்கப்படும். இந்த சொர்க்கவாசலில் நுழைந்து சென்றால் செய்த பாவங்கள் தீர்ந்து முக்தி அடையலாம் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் 30 அன்று கொண்டாடப்படுகிறது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் டிசம்பர் 30 முதல் ஜனவரி 8 வரை சொர்க்கவாசல் திறந்திருக்கும். பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு இந்த சொர்க்கவாசலில் நுழையலாம். திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சிறப்பு ஏற்பாடுகளையும் சிறப்பு டிக்கெட்டுகளையும் அறிவித்துள்ளது. சர்வ தரிசனம் பிரிவில் வருபவர்களுக்கு டோக்கன்கள் வழங்கப்பட மாட்டாது. அவர்கள் காம்ப்ளெக்ஸ் -2 வழியாக நேரடியாக செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஸ்ரீவாணி தரிசனம் ஜனவரி 2 முதல் 8 வரை தினமும் 1000 டிக்கெட்டுகள் மட்டுமே வழங்கப்படும். அதேபோல் 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் தினமும் 15,000 என ஜனவரி 2 முதல் 8 வரை வழங்கப்படுகிறது. உள்ளூர் ஒதுக்கீட்டு தரிசனம் என திருப்பதி, சந்திரகிரி, ரேணிகுண்டா மற்றும் திருமலையில் வசிப்பவர்களுக்கு தினமும் 4500 டிக்கெட்டுகள் வழங்கப்படும். மேலும் நன்கொடையாளர்கள் ஒதுக்கீட்டு பிரிவின் கீழ் 1 லட்சத்துக்கும் மேல் நன்கொடை அளிப்பவர்கள் இந்த டிக்கெட்டுகளுக்காக விண்ணப்பித்து முன்பதிவு செய்யலாம் என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது.